மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இந்த ஆண்டு நெல் சாகுபடியில் நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா பெருமளவில் வந்து நேரடி நெல் விதைப்பு தான் செஞ்சுருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து கணிசமாகவே அதிகமாக தான் கிடச்சிது. ஆரம்ப காலத்தில் புதுசாக திடீர்னு மாற்றி பண்ணதால் அப்படி கிடச்சிதா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் அடுத்த போகமும் பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து நாங்கள் நேரடி நெல் சாகுபடி தான் செஞ்சுருந்தோம். இதில் பெருமளவு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது பார்த்தோம்னா களை மேலாண்மை தான் மிக மிக பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை நம்ம சமாளிச்சிட்டோம்னா நெல்லில் வந்து ஈல்டில் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கொண்டு வந்துடலாம். இதிலிருந்து நம்ம தற்காத்து கொள்கிறதுக்கு ஆட்களை வச்சு களை எடுக்கிறது முதல் களையில் வந்து கொஞ்சம் கடினமாகவும் இருக்குது. சப்போஸ் ஆட்கள் கிடைக்காத பட்சத்தில் நம்ம களைக்கொல்லியை நம்பி தான் போக வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம மட்டும் இல்லாமல் நெல் சாகுபடி செய்கிற அனைத்து தரப்பு விவசாயிகளும் பார்த்திங்கன்னா களைக்கொல்லியில் நிறைய டெக்னிக்கில் இருக்குது. அதை வாங்கி விலை அதிகமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம பகுதியில் நம்ம பயன்படுத்தி சிறந்த கட்டுப்பாடு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோவை வந்து நம்ம போடலான்னு முடிவு பண்ணோம். அப்படி நம்ம களைக்கொல்லி பயன்படுத்துனது பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான களைக்கொல்லி மட்டும்தான் நம்ம நெல் வயலுக்கு பயன்படுத்தணும். இது வந்து ரெண்டு வகையாக நம்ம வந்து களைக்கொல்லிகளை பிரிச்சுக்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா ப்ரீ எமர்ஜின்னு சொல்லுவாங்க. அது வந்து வருமுன் காப்போம் தான். நடவு நட்ட உடனே உரத்தோடய கலந்து நம்ம அதை போட்டுடலாம். ஆனால் நாம் வந்து இந்த டைம் அந்த மாதிரி பயன்படுத்தலை. நம்ம வந்து வந்த களைகளை ஸ்ப்ரே பண்ணி தான் அழித்தோம். அதில் எது சிறப்பாக இருக்குதுன்றதை பற்றின வீடியோ தான் இது. இதுக்கு நம்ம பயன்படுத்தின ரெண்டு களைக்கொல்லியை பற்றி பார்த்துருவோம். இந்த இரண்டு களைக்கொல்லியில் ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம நாற்றங்களுக்கே பயன்படுத்தக்கூடிய பைஸ்பெரிபேக் சோடியம்னு இருக்கக்கூடிய இந்த நாமினி கோல்டை பயன்படுத்தியிருந்தோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த தனுகா நிறுவனத்துடைய ஒரு தயாரிப்பில் கெம்பா இந்த டெக்னிக்கை தான் பயன்படுத்தியிருந்தோம். இதில் முதலாவதாக பார்த்திங்கன்னா நம்ம கெம்பாவை பற்றி பார்த்துடலாம். இது வந்து தனுகா நிறுவனத்துடைய ஒரு தயாரிப்பு. இதில் பார்த்திங்கன்னா பைரசோ சல்ஃபியூரான் எத்தில்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் 70% பார்த்திங்கன்னா டபிள்யூடிஜியில் இருக்குது. டபிள்யூடிஜினா வெட்டபிள் டிஸ்பர்சபிள் கிரானுல்னு சொல்லுவாங்க. அதாவது நீரில் கரையக்கூடிய துகள்கள் தான் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இந்த களைக்கொல்லி ப்ரீ எமர்ஜாகவும் செயல்படும், போஸ்ட் எமர்ஜாகவும் செயல்படும். ப்ரீ எமர்ஜன்னா இப்போ வந்து நம்ம இதை வந்து களைகள் இருக்கும்போது இதை நம்ம அடிக்கிறோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த களையையும் கட்டுப்படுத்தும், மேலும் வளர விடாமல் காப்பாற்றுறதுக்கும் இந்த களைக்கொல்லி பயன்படுது. இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துறதால நெல் பயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இது வந்து களைகளுக்குள்ளே ஊடுருவி அதனுடைய வேர் வர பாஞ்சி அந்த களையை வந்து அழிக்க செய்யும். இது வந்து எந்த மாதிரியான களைகளை கட்டுப்படுத்தும்னா, அகன்ற இலை களைகள், அப்புறம் பார்த்தோம்னா இந்த கோரைக்கிழங்கு, இதையுமே சேர்த்து இது கண்ட்ரோல் பண்ணும். கோரையை பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வந்து எந்த ஒரு களைக்கொல்லியுமே வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்காது. அதாவது பயிர்கள் வளர்ந்து ஓடியாந்துருச்சுன்னா மேலும் களைகள் வராமல் தவிர்த்துரும். மற்ற மருந்தை கம்பேர் பண்ணும்போது இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாட்டோட இந்த களைக்கொல்லி வச்சுருக்கு. இந்த களைக்கொல்லி 6 கிராம் பாக்கெட்லேயே நமக்கு கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 12 கிராம் வந்து ரெக்கமெண்டடு. ஆனால் நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா அந்த 6 கிராம் களைக்கொல்லியை சுமார் 5 டேங்க்லேருந்து 6 டேங்க் வரைக்குமே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துனது எல்லாமே 15 லிட்டர் டேங்கு தான். இது ஒரு க்ரீன் மாலிகுல் கெமிக்கல். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது நம்ம இதை மட்டுமே தனியாக பயன்படுத்தலை, இது கூட நாமினி கோல்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது களைகளில் நல்ல கட்டுப்பாடு கிடைச்சிது. இதை எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம சொன்ன அளவு பார்த்திங்கன்னா கெம்பாவுக்கு நம்ம அளவினம் சொல்லிட்டோம். இதுவே நாமினி கோல்டுக்கு பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்துலலாம் நம்ம 15 லிட்டர் டேங்குக்கே ஒரு 5 ml அந்த அளவுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். தற்பொழுது இருக்க காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா 5 ml வந்து பயன்படுத்துறது ரிசல்ட்டில் அவ்வளோ வருமா அப்படின்றது டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம டோசேஜ் ஏற்றி ஏற்றி களைகள்லேயும் இந்த பிரச்சனையை ஏற்படுத்திட்டோம். அதனால் வந்து டேங்குக்கு 10 ml வந்து நம்ம பயன்படுத்தியிருந்தோம். இந்த நாமினி கோல்டை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பார்க்குறதுனாலும் பாருங்கள். ஆனால் அது வந்து நாற்றங்காலுக்கு தான் நம்ம குறிப்பிட்டிருந்தோம். நெல் வயலுக்கு வந்து இந்த வீடியோவிலே நான் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சுருக்கமாக குறிப்பிட்டுறேன். நாமினி கோல்டு வந்து ஒரு பிஐ நிறுவனத்துடைய ஒரு தயாரிப்பு. இதில் பார்த்திங்கன்னா பைஸ்பெரிபேக் சோடியம்ன்ற கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் வந்து நம்ம களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுது. இந்த டெக்னிக்கில் உள்ள நம்ம களைக்கொல்லியை பயன்படுத்துறதால என்னென்ன பயன்கள்னால், இது வந்து கோரைகளில் இருக்க அந்த கோரை இலையை மட்டும் பழுக்க வைக்கும். அதால் வந்து கோரை வந்து அடியோடு இறந்துருமானா கண்டிப்பாக கிடையாது. இதை அடித்த உடனே செத்துரும், உடனே வந்து அதுக்கப்புறம் முளைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இது நாற்றங்காலுக்கு இது மட்டும் நம்ம கோரைக்குன்னு குறிப்பிட்டு இந்த வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் கெம்பா கூட சேர்ந்து அடிக்கும்போது ரிசல்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். உடனே வளர்ந்து வர்றதையும் தவிர்க்குது. அதே மாதிரி அந்த பில் வகையான களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த நாமினி கோல்டு நல்லாவே செயல்படும். இந்த நாமினி கோல்டுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 100 ml வந்து 420 ரூபாய்க்கே நமக்கு கிடைச்சது. இது ஒரு ப்ளூ மாலிக்யூல் கெமிக்கல். இந்த களைக்கொல்லியை நீங்கள் ரெண்டுமே வந்து சேர்த்து தாராளமாக பயன்படுத்தலாம். எப்பயுமே வந்து நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தனித்தனி டெக்னிக்கல் இருந்ததுன்னா அது தனித்தனியே கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுறது சிறந்தது.
இது எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, கண்டிப்பாக வயலில் வந்து மிதி ஈரமாவது இருக்கணும். நம்ம தண்ணி பாய்ச்சி, அதாவது ஈரம் இருக்கும்போது இந்த களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் அடியில் வந்து ஈரமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் களைக்கொல்லியை பயன்படுத்தாதீங்க. அது வந்து பயிரையும் பாதிப்படைய செய்யும். அதனால் ஈரம் இருக்கும்போது ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறாவது நாள் வந்து நீங்கள் தண்ணி கட்டி ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேர் வர வந்து இந்த கெமிக்கல் ஊடுருவும். அப்போ தான் சிறப்பான வந்து களை வந்து நமக்கு கட்டுப்பாட்டுக்கு வரும். இந்த ரெண்டு டெக்னிக்கே வந்து நம்ம பகுதியில் வந்து சிறந்த கட்டுப்பாடை கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து நிறைய அளவில் இருக்குது, இப்போ கோரையும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சி, பில்லும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சின்ற பட்சத்தில் இதை ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாக ஒரு 5 நாள் அந்த மாதிரி நம்ம விட்டுட்டோம்னா அது எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பழுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அதிகப்படியாக எங்கே இருக்கோ அங்கே மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் நாற்றுகளை பிரித்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நேரடி விதைப்பில் நடந்த பிரச்சனைக்காக இதை நான் குறிப்பிட்றேன். இது ஸ்ப்ரே பண்ணி எத்தனை நாளில் நம்ம ரிசல்ட்டை பார்க்க முடியுன்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கும். சின்ன சின்ன பில் வகையில் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நாட்கள்லேயே தெரிய ஆரம்பிச்சிரும். கோரையில் பார்த்திங்கன்னா கோரை பழுக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரம் மேலே தான் ஆகும். நீங்கள் அப்போயே மைல்டாக பழுக்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அது வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இது பயன்படுத்தும் போது நீங்கள் கூடுமான வரை பார்த்திங்கன்னா இந்த ஒட்டுப்பசை வந்து நீங்கள் சேர்ந்து பயன்படுத்துறது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா களைகளில் வந்து நல்லா ஒட்டும் தன்மை ஏற்படுத்திக்கும், மருந்து வந்து கீழே விழாமல். நிறைய பகுதியில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி களைக்கொல்லி கூட வந்து 2,4-Dலாம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். இதெல்லாம் பயன்படுத்துறதால என்ன ஆகும்னா பயிர்கள் வந்து நரங்கி காணப்படும். ஆனால் இந்த ரெண்டு டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனை எதுவும் ஏற்படாது. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் பயன்படுத்துனதால நீங்கள் அந்த சாம்பிள் ஃபீல்டை பார்த்தாலே தெரியும். இது வந்து அடித்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேர் ஆதரவுக்கு என் நெஞ்சார்ந்த.